அதாவது துப்புரவு பணியாளர்களுக்காக போராடிய இந்த கட்சிகள் ஏன் பிராமணர்களுக்காக போராடக்கூடாதா? அவங்களோட கோரிக்கை என்ன? எங்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை, எங்களோட சம்பள உயர்வு இல்லை, இப்படி தானே அவங்க போராடினாங்க. அதே தானே இவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போது பட்டியலின ஜாதிக்கு மட்டும் போராடக்கூடிய கட்சிகள் ஏன் பிராமணர்கள் போராடுறதில்லை? பிராமணர்கள் மனுஷன் கிடையாதா? நான் கேட்குற சேகர் பாபு அவர்களுக்கும் அந்த துப்புரவு பணியாளருக்கும் என்ன சம்பந்தம்? அங்கே ஆல்ரெடி ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, அவர் பார்த்துக்க போறாரு. அங்கே அதற்கான துறை அமைச்சர் நேரு இருக்காரு, அவர் பார்த்துக்க போறாரு. 24 மணி நேரமும் ரிப்பன் பாலிகை முன்பாக நிற்க வேண்டிய அவசியம் சேகர் பாபுக்கு என்ன? அவரோட துறையிலே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. பிறந்த நாள் அதுவும் அந்த பேச்சை பேசியிருக்காரு. நான் என்ன கேட்கறேன்னாக்கா, அவர் பேசுறது கரெக்டு தான். குப்பை வரணும், குப்பை தான் வரணுமா? டாய்லெட் க்ளீன் பண்ணணும், டாய்லெட் தான் க்ளீன் பண்ணணுமா? அது ஒன்றும் மாற்று கருத்து. இவர் பேசுறது எல்லாமே இதெல்லாம் இவர் யார்கிட்ட கேட்கணும்னாக்கா ஸ்டாலின் கிட்ட கேட்கணும். மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சி தானே. மக்கள் ஒன்று ஓட்டு போட்டாங்க, நாங்கள் பிஜேபி திருடி ஜெயிச்சிட்டாங்க, ஓ பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணு. ஆமாம், இதெல்லாம் நடந்தது, நாங்கள் போய் செக் பண்ணோம், இப்படிப்பட்டவர்கள் அங்கே இருக்கிறாங்க, பண்ணுங்க, கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்க, தேர்தல் கமிஷன் கொடுங்க. இல்லையா தேர்தல் கமிஷன் மேல நம்பிக்கை இல்லையா, ஆதாரத்தை எடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கொடுங்க. தமிழ்நாடு தனி நாடா?
இல்ல.
இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி, இந்தியாவோட ஒரு மாநிலம், 32 மாநிலத்துக்கு அது ஒரு மாநிலம். அப்ப நீ வந்து பீகாரி வரக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரு? ஏன்னா உங்க அப்பா வீட்டு சொத்தா தமிழ்நாடு?
கண்டிப்பா.
தமிழ்நாடு உங்க அப்பா சம்பாதிச்சதா? இல்ல உங்க தாத்தா சம்பாதிச்ச சொத்தா? தமிழ்நாடு என்பது இந்தியாவோட பகுதி.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில பேச்சாளர் ஃபயர் சதீஷ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு வெறும் 33 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது மாச சம்பளம் 1000 ரூபாய் தான் பூசாரிகளுக்கு அப்படின்னு பூசாரிகள் நலச்சங்கம் வந்து ரொம்ப வேதனையாக தெரிவிச்சிருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து? ஏன்னா இந்து அறநிலைத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் இருக்கிறார்.
அதாவது இந்து அறநிலையத்துறையில் பார்த்தீங்கன்னாக்கா 19,000 ஆலயங்கள் இருக்குது. 19,000 ஆலயங்கள்லேயும் வந்துட்டு அர்ச்சகர்கள் ஒர்க் பண்ணுறாங்க, பூசாரிகள் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் என்ன வேடிக்கையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 19,000 கோவில்களுடைய வருமானமும் பார்த்தீங்கன்னாக்கா கோடிக்கணக்கான வருமானம் இருக்குது. நம்ம கோடிக்கணக்கான நிலங்கள் இருக்குது, கோடிக்கணக்கான நகைகள் இருக்குது, கோடிக்கணக்கான வருமானமும் வருது, உண்டியல் வருமானம் வருது. இப்படி இவ்வளவு கோடிக்கணக்கான வருமானம் இருந்தும் அந்த பணத்தை இவர்களுக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை. யாருக்கு? அர்ச்சகர்களுக்கு, பூசாரிகள். அதாவது இவர்களால் இப்போ ஸ்டாலினால் குடும்பம் நடத்த முடியுமா? ஒருவேளை சாப்பாடு அவருக்கு 33 ரூபாய் சாப்பிட முடியுமா? இல்லை உதயநிதி ஸ்டாலினால் 33 ரூபாய் சாப்பிட முடியுமா? இல்லை அவங்க குடும்பமே நான் கேட்குற மாதம் 1000 ரூபா சம்பளத்தில் ஓட்ட முடியுமா? இன்றைக்கி ஒரு காலை பூஜை செய்கிற இந்த அர்ச்சகர்களுக்கு இவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் 1000 ரூபாய். இந்த 1000 ரூபாயை வச்சுக்கிட்டு அவங்க எப்படி வந்துட்டு வாழ்க்கையை ஓட்டுவாங்க?
அவங்களுக்கு பணி நிரந்தரமும் கிடையாது. இந்த ஒரு கால பூஜை பண்ணுறவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடையாது. மற்றபடி இந்த 3 கால பூஜை நடக்குது இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு சில சலுகைகள் கொடுக்குறாங்க. அந்த சில சலுகைகள் கூட பாரபட்சம் ஒரு அதாவது இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க இல்லையா, அதாவது அர்ச்சகர் இல்லாத அதாவது ஐயர் இல்லாதவங்க அர்ச்சகர் ஆகலாம்னு சொல்லிட்டு ஒரு சிலர் தேர்ந்தெடுத்த அவங்களுக்கு அனைத்து சலுகையும் கொடுத்து விட்டு இவர்களுக்கு மட்டும் சலுகையை கொடுக்க மறுக்கிறது இந்த அரசு. அதாவது துப்புரவு பணியாளர்களுக்காக போராடிய இந்த கட்சிகள் ஏன் பிராமணர்களுக்காக போராடக்கூடாதா? அவங்களோட கோரிக்கை என்ன? எங்களுக்கு பணி நிரந்தரம் இல்லை, எங்களோட சம்பள உயர்வு இல்லை, இப்படி தானே அவங்க போராடினாங்க. அதே தானே இவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போது பட்டியலின ஜாதிக்கு மட்டும் போராடக்கூடிய கட்சிகள் ஏன் பிராமணர்கள் போராடுறதில்லை? பிராமணர்கள் மனுஷன் கிடையாதா? அவங்களுக்கு வயிறு கிடையாதா? அவங்களுக்கு சாப்பாடு சாப்பிட மாட்டாங்களா? அவங்க என்ன ஜந்துக்களா? அவங்க என்ன காட்டில் வாழக்கூடிய மிருகங்களா? அவங்களும் மனிதர்கள் தானே. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அவங்களும் மனிதர்கள் தானே. இவர்களுக்கு என்ன கஷ்டம் இருக்குதோ அதே கஷ்டம் தான் இவங்களுக்கும் இருக்கு. இவர்களுக்காக போராடக்கூடிய இவங்களுக்கும் போராடுங்க. ஏன்னா இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க இருக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா அவங்க அதாவது இவர்கள் நினைத்தால் இந்த கோவிலில் வேலை செய்வார் அர்ச்சகர்கள் நினைத்தால் எங்கே வேணாலும் வேலைக்கு போகலாம். ஆனால் கோவில் வேண்டும், அந்த அம்பாளுக்கும் அந்த ஈசனுக்கும் பெருமாளுக்கும் நாங்கள் எங்கள் கையால் பூஜை பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக சொற்ப வருமானம் கிடைத்தாலும் மக்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்பதற்காக மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இவங்க மூலம் வருமானம் வருதுல்ல உங்களுக்கு, இந்த அர்ச்சகர்கள் மூலம் உங்களுக்கு வருமானம் வருதா இல்லையா? இந்த அர்ச்சகர்கள் இல்லை என்றால் உங்களுக்கு வருமானம் வருமா கோவிலில்? அர்ச்சகர் இருந்தால் தான் கோயிலுக்குள்ளே போவாங்க. தீபாரத்தனை காமிக்கிறதுக்காக இருந்தால் தான் உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போவாங்க. அர்ச்சகர்களே இல்லாத கோவிலுக்கு யாருன்னா போவாங்களா? அப்படி இருக்கும்போது இந்த அர்ச்சகர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது செய்யணுமா வேண்டாமா? அதெல்லாம சேகர் பாபு அவர்கள் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போய் தலையிடுறாரு. நான் கேட்குற சேகர் பாபு அவர்களுக்கும் அந்த துப்புரவு பணியாளருக்கும் என்ன சம்பந்தம்? அங்கே ஆல்ரெடி ஒரு எம்எல்ஏ இருக்கிறாரு, அவர் பார்த்துக்க போறாரு. அங்க அதற்கான துறை அமைச்சர் நேரு இருக்காரு, அவர் பார்த்துக்க போறாரு. 24 மணி நேரமும் ரிப்பன் பாலிகை முன்பாக நிற்க வேண்டிய அவசியம் சேகர் பாபுக்கு என்ன? அவரோட துறையிலே இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு. 33 ரூபால ஒரு வேளை சாப்பாடை சாப்பிட முடியாத நிலைமையில இன்னைக்கு யாரால சாப்பிட முடியும் சொல்லுங்க? குறைஞ்சபட்சம் இன்னைக்கு ஒரு வேளை சாப்பிடணும்னா 100 ரூபாயிலிருந்து 150 ரூபாயில சாப்பிட முடியாது. ஆனா இன்னைக்கு மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு? இந்தியாவிலேயே தனி நபர் வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுங்கிறாரு. இதுதான் தனிநபர் வருமானமா? 33 ரூபாய் என்பதுதான் தனிநபருடைய அதிகபட்ச வருமானமா? இந்தியாவிலேயே அர்ச்சகர்களுக்கு குறைந்தபட்ச வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. வேணுமனே பண்றது இது. பிராமணர்களை இழிவுபடுத்த வேண்டும், பிராமணர்களை அசிங்கப்படுத்த வேண்டும், பிராமணர்களுக்கென்று எந்த ஒரு தனித்துவமும் இருக்கக்கூடாது என்பதற்காக பிராமணர், ஏன்னா இவங்களுடைய பிளட்ல வந்தது இல்லை, திராவிடத்தோட பிளட்ல என்ன வந்தது? பிராமண எதிர்ப்பு தானே. அப்படி இருக்கும்போது இவங்க பிராமணர்கள் எப்படி செய்வாங்க? ஏங்க தாழ்த்தப்பட்டவங்களுக்கே செய்யறதுக்கு யோசிக்கிறார் யாரு? மு க ஸ்டாலினும் மு க ஸ்டாலின் அரசும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த பட்டியலினத்தை சமுதாயத்தை சார்ந்த அவங்களுக்கே பணி நிரந்தரம் ஊதிய உயர்வு கொடுக்க மறுக்கும் போது பிராமணருக்கு எப்படி பண்ணுவாரு? ஏன்னா இவங்களுடைய பெரியார் தந்தை என்ன சொல்லியிருக்காரு? பார்ப்பன எதிர்ப்பு தான் எங்களோட கொள்கைன்னு சொன்னவங்க எப்படி பார்ப்பனர்கள் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் அல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், பார்ப்பனர்கள் அல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும், பார்ப்பனர்கள் அர்ச்சனை செய்யக்கூடாத ஒரு கோவிலை உருவாக்கணுங்கிறத அவங்களோட நோக்கம். ஏன்னா இந்தியாவோட வேற எங்கேயுமே வந்துட்டு அதாவது தமிழ் அர்ச்சனைங்கிறது இங்கே மட்டும்தான், மற்ற எல்லா இடத்துலையுமே சமஸ்கிருதத்தில் தான் அர்ச்சனை.
ம். சமஸ்கிருதம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு போராட்டம் நடக்குது. ஏன்னா இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலையும் கெடுக்கணும். இப்போ சம்பளம் குறைவாக கொடுக்கும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அவனே வெளில போயிடுவான். போகும்போது இவங்க ஆளுங்களை கூட்டு வந்து அர்ச்சனை பண்ணலாங்கிறதா இவங்களோட எண்ணம். இப்படி பிராமணர்களை ஓரம் கட்ட வேண்டும், பிராமணர்களே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இப்படி ரொம்ப குறைச்சல் கொடுத்தா என்ன பண்ணுவான் பிராமணன்? ஏங்க அவன் கடவுளுக்கு சேவை செய்ய வரவங்க அவனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் யாராச்சும் அடிச்சான், உதைச்சான், குண்டு போட்டான், கற்பழிச்சான், ஏதாச்சும் வருதா? அப்புறம் ஏன் சும்மா சும்மா நீ அவனே நோண்டிட்டு இருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் பூநூலா இருப்பேன், பிராமணனை வெளியேறு, இதெல்லாம் என்ன? பார்ப்பன ஆரியன், வந்தேரி ஆரியன், இதெல்லாம் இவ்வளவு கொச்சையாக பேசக்கூடிய மாநிலம், ஒரு பார்ப்பனர்களை மிகவும் கொச்சையாக பேசக்கூடிய ஒரு மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தமிழ்நாடு மட்டும்தான். அந்த வழி வந்த அரசு தானே இது.
அவங்க அவங்க குடும்பமும் தானே சார் கோயிலுக்கு போறாங்க. அவங்க ஏன் சார் எதிர்க்கணும்?
அதுதான் நான் சொல்றேன், கோவிலுக்கு போறது வேற, கோவிலில் சேவை செய்யறவங்களுக்கு பண்றது வேற. புரியுதுங்களா? கோவிலுக்கு யார் வேணாலும் போகலாம், யார் வேணாலும் வரலாம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கோவிலுக்கு சேவை செய்யறதுக்கு வந்திருக்காங்களா? ஆனால் இப்போதான் வேதனையை தெரிவிக்கிறான். என்ன, 33 ரூபா தாங்க ஒரு சம்பளம் அப்படின்னு, மாதம் 1000 ரூபாய் தான் சம்பளம். அவன் வேதனை இப்போ தெரிவிக்கிறான். காலம் காலமாக அவன் ஏன் தெரிவிக்கல? ஏன்னா அதாவது நீங்கள்லாம் சொல்றீங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்க, பட்டியல் இனத்து ஜாதிகள் தான் ரொம்ப இன்னைக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. கிடையாது. இன்னைக்கு ஒரு சில பிராமணர்கள் மட்டும்தான் உங்களுக்கு மேலே இருக்கிறாங்க. மீதி பிராமணர்கள் எல்லாமே இன்னைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படக்கூடிய பிராமணர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை உணர்ந்துதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை மிகவும் பின்தங்கியவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்றாரு. அதாவது உயர் வகுப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு 10% அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன் சொல்றாருன்னா, இது போன்ற பிராமணர்கள் இருக்கதாங்க செய்யறாங்க. சமையல் வேலை செய்யற பிராமணனும் பிராமணன் தான், எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா. ம்.
அதாவது காரியம் செய்யற பிராமணனும் பிராமணன் தான். அவங்களாம் அன்னைக்கு அன்னைக்கு அந்த காரியம் பண்ணாதான், அன்னைக்கு இந்த யாகம் வளர்த்தாதான், இன்னைக்கு கோயில் அர்ச்சனை பண்ணாதான் அவங்க வீட்லயும் அடுப்பு எரியும் இல்லையா? அப்போ தாழ்த்தப்பட்டவன் மட்டும் கஷ்டப்படுறவங்க கிடையாது, பிராமணன்ல கஷ்டப்பட்டவன் இருக்கிறான். அப்ப நீ ஒரேடியா ஒரு பிராமணனையே திரும்ப திரும்ப நீ தாக்குறீங்க, திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க. எல்லா கட்சியும் எடுத்துங்க, திருமாவளவன் எடுத்துங்க ஆரியம் அப்படின்னுவான், வைகோ எடுத்துங்க ஆரியம் அப்படின்னுவான், பாலகிருஷ்ணன் எடுத்துங்க கம்யூனிஸ்ட் ஆரியம் அப்படின்னுவான், திமுக எடுத்துங்க ஆரியம், காங்கிரஸ் எடுத்துங்க ஆரியம், எப்ப பார்த்தாலும் ஆரியம் பிராமணன், ஆரியம் பிராமணன். இன்னைக்கு எந்த பிராமணன் போராடுறான் சொல்லுங்க பார்க்கலாம். எந்த பிராமணனாவது எனக்கு இது இந்த கோரிக்கை வேணும் போராடுறானா? இல்லை. ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்துல போராட்டம் கூட பெருசா அவங்களுக்கு கிட்ட கிடையாது. ஏன்னா அவங்க படிச்சு முன்னேறவங்க, தங்களால் முடியும், இடஒதுக்கீடே இல்லைனாலும் பரவாயில்லன்னு இன்னைக்கு அந்த குழந்தைங்க நீ 250 மார்க் வாங்கிட்டு நீ இடஒதுக்கீட்டுல போயிடுற. ஆனா இடஒதுக்கீடே இல்லாம 600 மார்க் எடுத்து கூட சில பிராமண மாணவர்களுக்கு இடம் கிடைக்கிறது இல்லை. அது மருத்துவத்தில் ஆகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும் இடம் கிடைக்கிறது இல்லை. அப்போ அவர்கள் இவ்வளவு படித்தும் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. இத்தனைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 3% தான் அவங்க இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு இன்னைக்கு தமிழகத்தில் ஒடுக்கப்பட்ட ஒரு ஜாதி இருக்குன்னு சொன்னாக்கா அது பிராமண ஜாதி தான். எனவே இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இதெல்லாம் மனசுல வச்சுக்கணும். உங்களுக்கு ஏன் இருக்கு இங்கே இவ்வளோ பெரிய அறநிலைத்துறை இருக்கு, இங்கே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இங்கே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு பேசுறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை நீங்கள் உங்களால் 33 ரூபா சாப்பிட முடியுமா? நீங்களும் உங்கள் மனைவி சாப்பிடுவீங்களா ஒருவேளை?
கண்டிப்பா.
நீங்களாம் எவ்வளோ நீங்கள் 5 ஸ்டார் ஹோட்டலில் தவிர வேற எங்கே சாப்பிட்றீங்க? நீங்கள் சொல்லுங்கள். 3 ஸ்டார் ஹோட்டல் தவிர எங்கே சாப்பிட்றீங்க? நீங்கள் சாப்பிடணும்னா உங்களுக்கு எந்த மாதிரியான சாப்பாடு வருது எங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட பிராமணர்களுக்கு செய்ய வேண்டியதில் உங்களுக்கு என்ன குறை இருக்கும் போது பண்ணலாமே உங்களுக்கு தாராளமாக.
தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நமக்கு வந்து தெரியும். திரும்பவும் வந்து போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணி வந்து கொடுக்க கூடாது அப்படின்னு திரும்ப அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா எப்பவுமே குப்பை அள்ளுறவன் குப்பை அள்ளிட்டே தான் இருக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
நல்ல தரமான கேள்வி. இந்த கேள்வியை 3 நாளைக்கு முன்னாடி சொல்லலை அவர். 3 நாளைக்கு முன்னாடி அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு ஓய்வு, அதாவது ஓய்வூதியமும் தரணும், அது மட்டும் இல்லாமல் ஊதிய உயர்வும் தரணும்னு சொன்னவர் தான் திருமாவளவன்.
ஆமா.
2 நாளைக்கு முன்னாடி அப்படி பேசிட்டு இன்னைக்கு எப்படி பேசுறாருன்னு என்ன அர்த்தம்? நடுவில் என்ன நடந்துச்சு? நடுவில் யாரு அவரை சமரசம் பண்ணா? நடுவில் யார் அவர்கிட்ட நீ இப்படிலாம் பேசக்கூடாது, மாற்றி பேசுன்னு யார் சொன்னா? அதனால தான் நாங்கள் சொல்றோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திருமாவளவன் நடத்தவில்லை, திமுக நடத்துது, ஸ்டாலின் நடத்துறாரு. ஸ்டாலின் சரி, இன்னைக்கு போராடுறவங்களுக்கு போராட்டமே என்ன? அவங்களுக்கு போராட்டமே என்ன? எங்களுக்கு பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, பென்ஷன் கொடுங்க, எங்களுக்கு அந்த ராம்கி நிறுவனத்தில் எங்களுக்கு பணிபுரிய விருப்பம் இல்லை, அரசாங்கத்துக்கு நாங்கள் ஊழியராக தான் இருக்க விருப்பப்படுறோம்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதற்காக நீங்களே போய் சப்போர்ட் பண்ணி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு மட்டும் மாற்றி பண்ண பேச வேண்டிய அவசியம் என்ன? அப்போ உங்களை யார் நடுவில் வந்துட்டு உங்களை திசை மாற்றா, உங்களை யார் மடமாற்றம் செய்கிறா? அப்போ நடுவில் ஏதோ நடந்திருக்கு. இவர் இப்படி பேசுவதற்கான காரணம் என்ன? இப்படி பேசுறவர் அங்கே போய் பேசிக்கலாம்ல. ரெண்டு, அதாவது உன்னுடைய நிலைப்பாடு இதுதான் சொன்னாக்கா, நீ அங்க போராட்ட காலத்துக்கு நீங்க போனீங்களே, அந்த போராட்ட காலத்துக்கு எதுக்குமா நமக்கு இந்த வேலை வேணாம், நீங்க தொடர்ந்து இந்த வேலை தான் செய்யணுமா, இந்த வேலை தேவையில்லை அப்படின்னு சொல்லலாமே. ஏன் சொல்லலாங்க? அங்க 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 சொல்லியிருந்தாருன்னு வச்சுன்னா அங்க அவருக்கு வேற மாதிரி மரியாதை கிடைச்சிருக்கும், வேற மாதிரியான மரியாதை அவருக்கு கிடைச்சிருக்கும், அவர் துரத்தி அமைச்சிருப்பாங்க. அதனால தான் அவர் அங்க பேசாம இன்னைக்கு பிறந்த நாள் அதுவும் அந்த பேச்சை பேசியிருக்காரு. நான் என்ன கேட்கறேன்னாக்கா, அவர் பேசுனது கரெக்டு தான். குப்பை வரணும், குப்பை தான் வரணுமா, டாய்லெட் க்ளீன் பண்ணணும், டாய்லெட் தான் க்ளீன் பண்ணணுமா, அது அது ஒன்றும் மாற்று கருத்து. இவர் பேசுறது எல்லாமே இதெல்லாம் இவர் யார்கிட்ட கேட்கணும்னாக்கா ஸ்டாலின் கிட்ட கேட்கணும். இவர் யார்கிட்ட கேட்கணும்? ஸ்டாலின் கிட்ட கேட்கணும். ஐயா ஸ்டாலின் அவர்களே, அவங்களுக்கு அந்த வேலையை கொடுக்காதீங்க, வேற வேலையை மாற்றி கொடுங்க. இவர் பேசும்போது என்ன தெரியுமா பேசுறது? தேசிய அளவில் இந்த பிரச்சனைக்கு தமிழ்நாட்டை பத்தி பேசும். முதல்ல தமிழ்நாட்டில் தான் போராட்டம் நடக்குது, தேசிய அளவில் போராட்டம் நடக்கல, சரிங்களா? இங்க இந்த அதாவது மா வெங்கடேசன் ஒருத்தர் இருந்தார், அவர் தான் துப்புரவு பணியாளர் ஆணையத்தோட தலைவராக இருந்தார் போன வருஷம் வரைக்கும், சரிங்களா? அவரு இன்னைக்கு இருந்தாருன்னா இந்த பிரச்சனை எப்பயோ முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு அவருக்கு அந்த டைம் முடிஞ்சிருச்சு. அதனால இன்னைக்கு அவர் இல்லாத பட்சத்தில் இன்னைக்கு அதுக்கான போராடக்கூடிய நபர்களாக பிஜேபி, அதாவது அபிஷியலாக போராடக்கூடிய நபர்கள் இன்னைக்கு இல்லை நம்மகிட்ட.
அதுதான் அந்த பிரச்சனை காரணம். அன்னைக்கு இன்னைக்கு மா வெங்கடேசன்றவர் தெரியல, துணைத் தலைவராக அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் நம்ம பாஜகவோட துணைத் தலைவராக அன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அவர் எவ்வளவு பிரச்சனை தீர்த்து வச்சிருக்காரு தெரியுமா? நிறைய பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர் பிரச்சனை நிறைய பிரச்சனை. ஏன்னா நேராக கோரிக்கை அவருக்கு போகும், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்பதால அவர்கிட்ட நேராக கோரிக்கை போகும். இன்னைக்கு அவர் இல்லாத காலகட்டத்தினால திருமாவளவன் சொல்றாரு, சரி என்ன வேலை கொடுக்கலாம் அவங்களுக்கு சொல்லுங்க, அதுக்கு மாற்று ஏற்பாடு என்ன இருக்கு, அதற்கான ஏதாச்சும் ஒரு திட்டத்தை நீங்க வச்சிருக்கீங்களா, அந்த திட்டத்தை நீங்க மு க ஸ்டாலின் கொடுத்துருக்கீங்களா, அப்படி கொடுத்து அவர் அதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கிறாரா, இல்லை உங்க திட்டம் நல்ல திட்டம் என்று அதை திருமாவளவன் கொடுத்த திட்டம் நல்ல திட்டமாக இருக்குது, இவர்களை நான் மாற்று வேலைக்கு கொடுக்கிறேன்னு அவர் ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா நீங்க தமிழ்நாட்டில் இருக்கீங்க, அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளருக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபராக நீங்க இருக்கும்போது அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு என்ன பண்ண போறீங்கிறதையும் திருமாவளவன் சொல்லணும்.
தமிழகத்துல வந்து முதல்வர் நான் நினைச்ச மாதிரி முதல்வர் பதவிக்கு வந்தது வந்து இன்னைக்கு நனவாயிடுச்சு அப்படின்னு பெருமிதமாக சொல்லியிருக்காரு. கல்வித்துறையில வந்து இன்னைக்கு தமிழகம் 2வது இடத்துல இருக்கு. தேவையில்லாத பேச்சுக்களை கவர்னர் பேசக்கூடாது. நம்ம வந்து 10 லட்சம் கோடி வந்து நம்ம வந்து முதலீடுகளை ஈர்த்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பெருமிதமாக சொல்லியிருக்காரு. முதல்வருடைய பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
10 லட்சம் கோடி அவர் ஈர்த்திருக்கிறாருன்னு சொன்னா 9 லட்சம் கோடி ஏன் கடன் வந்துச்சு? அப்படி 10 லட்சம் கோடி அவர் முதலீட்டு ஈர்த்திருக்காருன்னா இவர் இந்த 4.5 வருஷத்துல புதிதாக தொடங்கப்பட்ட நிறுவனம் எந்த நிறுவனம்?
அதை இப்போ கூட வின்ஃபாஸ்ட் ஓபன் பண்ணாங்கல்ல சார்.
இப்ப ஏதாச்சும் ஒன்று சொல்லாதீங்க. 4.5 லட்சம் கோடி ஒரே ஒரு நீ சொல்ற 10 லட்சம் கோடியில ஒரு ஃபேக்டரி மட்டும் தான் ஓப்பன் பண்ணாங்களா? இந்த 10 லட்சம் கோடிக்கு எத்தனை தொழிற்சாலை தொடங்கியிருக்கலாம்? இவங்க துபாய் போனார் இல்லையா, துபாயிலேருந்து தொழிற்சாலை கொண்டு வரேன்னு சொன்னார், கொண்டு வந்தாரா? ஜப்பான் போனார் இல்லையா, கொண்டு வந்தாரா? கொண்டு வந்தாரா? எங்க ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஓப்பன் பண்ணிட்டீங்களா? ஆப்பிள் நிறுவனம் கூட தொழிற்சாலையை தொடங்குவது மத்திய அரசோடைய தயவுனால திறக்கிறாங்க. மத்திய அரசு அவங்களுக்கு அனுமதி கொடுத்து மத்திய அரசு திறக்க போறாங்க அந்த ஆப்பிளோடைய அந்த உதிரி பாகங்களோட தொழிற்சாலை. இவராக செய்த வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. இந்த 10 லட்சம் கோடி இங்க வந்துருச்சு, எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு, வந்து நாங்கள் இதற்கெல்லாம் நாங்கள் செலவு பண்ணியிருக்கிறோம், இத்தனை தொழிற்சாலைகள் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம், இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதனால இத்தனை பேர் தமிழகத்தில் பயனடைஞ்சிருக்கிறாங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. வெறும் வாயில வந்து வடை சுட்டா போதாது, வடை சுடுறது மட்டும்தான் இவருடைய வேலை.
அவர் தான் சொல்லியிருக்காரு, நலம் காக்கும் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், தாயுமானவர் திட்டத்தின் மூலமா நான் நினைச்சதையெல்லாம் நிறைவேறி இருக்கு, இந்த மாதிரி முதலீடுகள் வந்திருக்கு, தமிழகம் வந்து 2வது மாநிலமாக அதாவது கல்வியில் வந்து இருக்கு அப்படிங்கறது எல்லாமே சொல்லியிருக்காரு சுட்டிக்காட்டி. அதை நான் இவ்வளவு திட்டங்களை தொடர்ந்து வச்சிருக்கேன், தொடங்கி வச்சிருக்கேன்னு.
கல்வியில வந்துட்டு இரண்டாவது மாநிலம்னு சொன்னா 209 பள்ளி ஏன் மூடுனீங்க? ஏன் 209 பள்ளியை மூடுனீங்க?
இல்ல, அதுக்குதான் கல்வித்துறை விளக்கம் கொடுத்திருக்கு.
என்ன விளக்கம் கொடுத்துருக்கு?
அவங்க குழந்தைகள் வந்து சேர்க்கை குறைவாக இருக்கிறது, அதாவது இடம்பெயர்ந்து போயிருக்கலாம், ஆங்கில வழி கல்வியை வந்து அவங்க விருப்பப்பட்டிருக்கலாம்.
ஆங்கில வழி கல்வி இதுலேயும் இருக்க, கவர்மெண்ட் பள்ளியிலையும் இருக்க.
ஆமா, அததான் வந்து அவங்க விளக்கமாக கொடுத்திருக்காங்க.
ஆமாம், அப்போ ஏன் போகணும்? 350 ஆசிரியர்கள், எவ்வளோ பேர்? 350 ஆசிரியர்கள் போக்சோ வழக்கில் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. எந்த ஆசிரியர் தெரியுமா? தமிழ்நாடு அரசாங்க பள்ளியில, அந்த அரசாங்க பள்ளியில மாணவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய 350 ஆசிரியர்கள் போக்சோ வழக்கில் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அதில் 50 பேர் மேல தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது எந்த அம்மா அப்பா அந்த ஸ்கூல்ல படிக்க வைப்பாங்க?
எந்த அம்மா அப்பாங்க படி வைப்பாங்க சொல்லுங்கள். நீங்கள் சட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கு நீங்களே, அப்புறம் எப்படி 350 ஆசிரியருக்கு மேலே போக்சோ வழக்கு போட்டீங்க சொல்லுங்கள்? அப்புறம் எப்படி உங்களுக்கு எந்த அம்மா தன் குழந்தையை நேசிக்கக்கூடிய ஒரு தாய் தந்தையோ எப்படி வந்து உங்களை அரசாங்க பள்ளியில் குழந்தைங்களை சேர்ப்பாங்க? ஒரு பாதுகாப்பு இல்லாத, தன் குழந்தைக்கு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாத, ஒரு 5 வயசு 10 வயசு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு பள்ளியில் எப்படி மாணவர் சேர்க்கை நடைபெறும்? மாணவர் சேர்க்கை நடைபெறாது. தொடர்ந்து இது போல இதெல்லாம் ரொம்ப உச்சபட்சம். இந்தியாவிலேயே 350 ஆசிரியர்கள், அரசாங்க பள்ளி ஆசிரியர்கள் இந்த போக்சோ வழக்குல வழக்கு போட்டிருப்பது இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது. இதை நான் சொல்லல, அவங்களுடைய கல்வித்துறை செயலாளர் சொல்லியிருக்கிறார் ஒரு மீட்டிங்ல. அப்படி இருக்கும்போது எவ்வளவு பெரிய அபத்தம். அப்போ எப்படி வந்துட்டு நீங்க வந்து கல்வியில உயர்ந்திருக்குன்னு சொல்லுவீங்க? கல்வியில உயர்ந்திருக்கு இல்லைன்னு சொல்ல, அது எல்லாமே பிரைவேட் பள்ளிகளால. அரசு ஏதாச்சும் ஒரு பள்ளியை சொல்லுங்க. இன்னைக்கு டாப் 10 யூனிவர்சிட்டி இந்தியாவில் எடுத்திருக்காங்க, அதில் பிரைவேட் யூனிவர்சிட்டி தான் இருக்கு. சரிங்களா? டாப் 10 பள்ளி சேர்த்திருக்காங்க, அது பிரைவேட் பள்ளி தான் இருக்கு. ஒரு கவர்மெண்ட் பள்ளி இருக்குன்னு சொல்லுங்க, ஒரு government arts and science college இருக்குன்னு சொல்லுங்க, ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னு சொல்லுங்க, கிடையவே கிடையாது. எல்லாமே பிரைவேட். அப்போ இதுக்கு சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள் பிரைவேட்டாக தான் இருப்பாங்க தவிர எப்படி கவர்மெண்ட்டாக இருக்க முடியும்? நீ இந்த கவர்மெண்ட் காலேஜ் இந்தியாவோட டாப் 10 பட்டியல் இருக்குன்னு சொல்லுங்க, இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இந்தியாவில் டாப் 10 இருக்குன்னு சொல்லுங்க, இந்த என்னுடைய அரசாங்க பள்ளி இந்தியாவில் டாப் 10 இருக்குன்னு சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம்.
நிச்சயமா.
உண்மையிலேயே நீங்கள் கல்விக்கு வந்துட்டு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுத்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டேன்னு சொல்லுங்க. எதுவுமே இவங்களோட பங்கு கிடையாது. இது எல்லாமே பிரைவேட் செஷன். மக்கள் ஏன் பிரைவேட் செஷன் நோக்கி போறாங்கனாக்கா, பிரைவேட்டில் நல்லா இருக்கு, கல்வி தரம் நல்லா இருக்கு, பாதுகாப்பு இருக்கு, தன் குழந்தைகள் அங்கே போனால் தான் நல்லா வருவாங்கன்ற ஒரு கொள்கை இருக்கு. மும்மொழி கொள்கை மெயினாக இருக்கு. இவங்க பிரைவேட் பள்ளிக்கு போகிறதுக்கான மும்மொழி கொள்கை அங்கே இருக்கு. தனது குழந்தைகள் மூன்றாவது மொழியை கற்றுக்கணுங்கிறதும் ஒரு கொள்கையாக அங்கே இருக்கு. ஆனால் அரசாங்க பள்ளியில் ஆங்கில பள்ளி இருக்கு, ஆங்கில கல்வி முறை இருக்கு. ஏன் அங்கே இல்லாமல் பிரைவேட்டுக்கு போகிறாங்க? பிரைவேட்டில் மும்மொழி கொள்கை. அவங்களுக்கு இப்போ தமிழக மக்கள் விரும்பும்போது மும்மொழி கொள்கை. எங்களுக்கு மூன்றாவது ஒரு மொழி வேணும், அதை நான் இங்கேயும் சொல்லலை. ஏதோ ஒரு மொழியை என் பிள்ளை படிக்கணுங்கிறதுக்காக அவங்க பிரைவேட் பள்ளிக்கு போகிறாங்க. அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லுவீங்க இது எங்களுடைய முயற்சினால தான் செகண்ட் இடம் வந்து சொல்லுவீங்க? இல்லை, டோட்டல் ஜீரோ. கவர்மெண்ட் பள்ளியும் சரி, கவர்மெண்ட் காலேஜும் சரி, டோட்டல் ஜீரோ. இது முழுக்க முழுக்க private colleges, private university, private பள்ளிகள் பண்ண வேலையினால தான் இன்னைக்கு டாப் 2ல வந்துட்டு தமிழ்நாடு இருக்கு.
இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய புகார் வந்து நம்ம எல்லாருக்குமே இந்தியா முழுக்க இல்ல உலகம் முழுவதுமே வந்து பரவலாக பேசப்படுது. சரி, ராகுல் காந்தி வச்ச கேள்விக்கு மட்டும் எலெக்ஷன் கமிஷன் பதில் சொல்லியிருக்கு. இப்போ பாஜகவும் தானே காங்கிரஸ் ஜெயிச்ச இடத்துல வந்து காங்கிரஸ் என்னது திருட்டு ஓட்டு வாங்கியிருக்கு அந்த மாதிரி குற்றம் சாட்டியிருக்காங்க. ஏன் பாஜக கிட்ட இந்த கேள்வியை எலெக்ஷன் கமிஷன் வைக்கல?
இல்லை, பாஜகவுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல 100% நம்பிக்கை இருக்குங்க. சரிங்களா?
இது ஒரு தலைபட்சமாலாம் இருக்கு எடுத்ததுமே உங்களுடைய பதில்.
எப்படி ஒரு தடவை சொல்லுவீங்க நீங்கள்? எப்படி ஒரு தடவை பட்சம் சொல்லுவீங்க?
இப்போ காங்கிரஸ் வந்து இப்போ பாஜக ஓட்டு வந்து திருட்டு நடந்திருக்கிறதாக சொல்லுது. அதே மாதிரி இப்போ அனுராக் தாக்கூர் ஒரு விஷயம் வச்சிருக்காரு இல்லையா? அப்போ காங்கிரஸ் வந்து திருட்டு ஓட்டுல தான் ஜெயிச்சிருக்கு அப்படிங்கறது வந்து அவங்க கிட்டயே வந்து ஒரு எவிடன்ஸ் வந்து கேட்கணும் இல்லையா? ஒரு ஆதாரத்தை எலெக்ஷன் கமிஷன் வச்சிருக்கணும் இல்லையா?
அனுராக் தாக்கூர் யாரு?
இப்ப இது ஒரு தலைபட்சம் தானே.
அனுராக் தாக்கூர் யாரு?
அனுராக் தாக்கூர் யாரு? இப்ப பாஜகவினுடைய தலைமையில இருக்காரு.
அவர் தான் பாஜகவுடைய தலைமை பொறுப்பில் இருக்காரு.
ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடாது.
அவர் பாஜகவுடைய பிரதிநிதி தானே.
ஆமா.
அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு, அவர் ஆதாரம் வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காரு? தமிழ்நாட்டில் கொளத்தூர் தொகுதியில ஒரே வீட்டில் 30 ஓட்டு, 30 ஓட்டுல அதில் 3 பேர் இதே ரகமத்துல்லா ரகமத்துல்லா ரகமத்துல்லான்னு 3 ஓட்டு இருக்கு, எப்படி இருக்கும் கேட்டிருக்காருல்ல. அவர் ஆதாரம் கொடுத்துருக்காரு. அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க மு க ஸ்டாலினை, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க ராகுல் காந்தியை, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க உதயநிதி ஸ்டாலினை, அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க இங்க இருக்கக்கூடிய 200 ரூபா ஊபிஎஸ் தான் பதில் சொல்லு. அனுராக் தாக்கூர் கேட்டார்ல, ஒரே வீட்டில் 30 ஓட்டு இருக்கு, 30 பேர் முஸ்லீம்ஸ், அதுல ஒரு பேர்லயே 3 பேர் எப்படி எப்படி 9,000 ஓட்டு திருட்டு ஓட்டு போட்டு நீ முதலமைச்சர் ஜெயிச்சிருக்காருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. மறுக்க முடியுமா? மறுத்து பொய்ன்னு கேஸ் போடு. அனுராக் தாக்கூர் மேல கேஸ் போடுங்க. ஏன் போட மாட்டேங்கிறீங்க? இந்த புகார் நாங்கள் தேர்தல் கமிஷன் கொடுத்துருக்குறோம், இங்கே நடந்திருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் இந்தியன் சிட்டிசன் ஆகாமே அவங்க வந்துட்டு ஓட்டு போட்டுருக்காங்க. அந்த குற்றச்சாட்டை நாங்கள் வச்சிருக்கிறோம். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க, முடியுமா உங்களால்?
எலெக்ஷன் கமிஷன் தானே சார் அந்த ஓட்டருடைய ஒரு ஐடியா கொடுத்துருப்பாங்க.
அதே தாங்க நானும் கேட்குறோம். இது எலெக்ஷன் கமிஷன் பார்த்துக்கும். அதனால தான் நாங்கள் பாஜக பிரதமரை பற்றி பேசினாரா? ராகுல் காந்தி குற்றச்சாட்டை பற்றி பிரதமர் பேசினாரா?
இல்ல இல்ல.
அமித்ஷா பேசினாரா? வேற யாராச்சும் பேசினாங்களா? ஏன்னா எங்களுக்கு அவசியம் இல்லை, எங்களுக்கு அவசியமே இல்லை, இதை பேச வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. தேர்தல் கமிஷன் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் கமிஷன் நேற்று தெளிவாக சொல்லியிருக்கு என்னென்னு, ராகுல் காந்தி சொல்வது மொத்தமும் பொய், அதில் உண்மை கிடையாது. நாங்கள் அவர்கிட்ட ஒரு வாரம் டைம் கொடுத்தோம். என்னென்ன நீங்கள் சொல்வது உண்மை என்றால் பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க. ஏன்னா ஒரு குற்றச்சாட்டுனா பிரச்சனை கிடையாது. அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சா பிரச்சனை இல்லை. நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. நாங்கள் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் போய் நாங்கள் செக் பண்ண முடியாது. எப்படி இவர் இத்தனை, அதாவது இவ்வளவு ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு இவ்வளோ சொல்கிறார் இல்லையா? நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் போயிட்டு நாங்கள் அவங்க இருக்காங்களா இல்லையா எங்களால் பார்க்க முடியாது. அதனால நீங்கள் இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் நாங்கள் செக் பண்ணோம் அப்படி பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன தப்பு இருக்குது? பண்ண வேண்டியதானே. நீ யோகியம் தானே, உத்தமம் தானே, உத்தமம் தானே, நீ உன் கட்சி உத்தமமான கட்சி தானே, மக்கள் செல்வாக்கு இருக்கக்கூடிய கட்சி தானே, மக்கள் உனக்கு ஓட்டு போட்டாங்க, நாங்கள் பிஜேபி திருடி ஜெயிச்சிட்டாங்க, போ பிராமண பத்திரம் தாக்கல் பண்ணு. ஆமாம் இதெல்லாம் நடந்தது, நாங்கள் போய் செக் பண்ணோம், இப்படிப்பட்டவர்கள் அங்கே இருக்கிறாங்க, பண்ணுங்க, கொடுங்க, ஆதாரத்தை கொடுங்க, தேர்தல் கமிஷன் கொடுங்க. இல்லையா தேர்தல் கமிஷன் மேல நம்பிக்கை இல்லையா, ஆதாரத்தை எடுத்துட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கொடுங்க, சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடுங்க. மசோதா நிறைவேறலன்னு போடுறீங்கல்ல, மசோதா வந்து நிறுத்தி வச்சிருக்காருன்னு போடுறீங்கல்ல, குண்டு வெடிப்பு குற்றவாளிகளை விடுதலை பண்ணுங்கன்னு கோர்ட்டில் கேஸ் போடுறீங்கல்ல, அப்போ இதையும் போடுங்க.
ம்.
போயிட்டு இவர் கபில் சிபல் இருக்கார்ல, கபில் சிபல் எப்படிப்பட்டவர்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ கபில் சிபலை வச்சு கேஸ் போடுங்க. போட்டு கேளுங்க, இது மாதிரி ஓட்டு திருட்டினால் தான் இது நடந்திருக்கு, ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும், ஜனாதிபதிக்கு உத்தரவிட சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட வேண்டும் ஜனாதிபதிக்கு, ஓட்டு திருட்டினால் தான் மோடி ஜெயிச்சிருக்கிறாரு, இது இந்த எலெக்ஷனே கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு வழக்கு போட சொல்லுங்க. எல்லாத்துக்கும் வழக்கு போடுறீங்களா, போடுங்க. அவர் போட மாட்டார். ஏன் போட மாட்டார் தெரியுமா?
ம்.
5 தடவை அசிங்க அசிங்கமாக கேட்டு அனுப்பிச்சிட்டாங்க. 5 தடவை கொட்டி அனுப்பியிருக்கிறாங்க, 5 தடவை அரைஞ்சு அனுப்பிச்சிருக்கு. யாரு? Supreme court. இந்த தடவையும் போனால் எங்க அறை வாங்குவோம்னு தான் அவர் போகல. சமீபத்தில் கூட தெரியல, நீங்க ஒரு இந்தியனா அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது எப்படி போவார் அவர்? அவருக்கு இதுதான் வேலை, அவரால் ஜீரணிக்க முடியல. அதாவது இந்தியாவில் காங்கிரஸ் என்ற ஒரு கட்சி துடைத்தெறியப்பட்டு விட்டது. இவர் என்னன்னாக்கா காங்கிரஸ் இன்னும் மிகப்பெரிய ஒரு கட்சியாக தான் இருக்கு, நமக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க, அது திருடு போயிடுன்றது அப்படி ஒரு எண்ண மனப்பான்மை அவருக்குள்ள.
அது ஒரு மனப்பிராந்தி. பூனை கண்ணை மூடிட்டா பூலோகமே இருந்துன்ற கணக்கு தான் அவரோட கணக்கு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. காங்கிரஸ் என்ற கட்சியை மக்கள் புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி தான் வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஒரு காரணமாக தான் மக்கள் இன்னைக்கு ஓட்டு போடுறாங்க. தமிழ்நாட்டுக்கு வாங்க, நீங்க 39 தொகுதி எப்படி ஜெயிச்சாங்க? தமிழ்நாட்டில் எங்களுக்கு ஓட்டு திருட தெரியாதா? கர்நாடகாவில் தான் திருடணுமா? மகாராஷ்டிராவில் தான் திருடணுமா? ஏன் தமிழ்நாட்டில் திருட தெரியாதா? தமிழ்நாட்டில் தான் ரொம்ப பின்தங்கி இருக்கு பிஜேபி. அது எங்களுக்கு பண்ண தெரியாதா? ஏன் பண்ணலை? எங்களுக்கு அது வேலை கிடையாது. எங்களுக்கு மக்கள் தான் ஓட்டு போடணுமே தவிர திருட்டுத்தனம் பண்ணி ஜெயிக்கிறது திமுகவும் காங்கிரஸும். எங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது இதே போல இப்போ இறந்தவர்கள் அண்ட் வந்து இடம் பெயர்ந்தவர்கள் அவங்களுடைய பெயர் பட்டியல் எல்லாத்தையும் வந்து நீக்கணும் அப்படின்னா கருணாநிதி அவர்கள் தான் வந்து இப்படி ஒரு மனுவே வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பிச்சிருந்தாரு.
ஆமாம், அனுப்பிச்சாரு.
அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யக்கூடாது, அதுக்கு முன்னாடியே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
முன்னாடி தான் செய்யணும் அப்படி சொன்னார். ஆமாம்,
ஆனா அவருடைய மகன் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. கூட்டணியில இருக்கிற காங்கிரசும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. பீகார் எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை செய்யறதுனால இப்போ இவங்க இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பதற்காகவா இல்ல வந்து ஏதாவது மடைமாற்றம் செய்வதற்கா?
இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இது மூன்றுமே தொடர்ந்து ஏன் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் ஆட்சியில் இருக்காங்க, இங்கே திமுக இவ்வளோ பெரிய செல்வாக்கில் இருக்குது, கேரளாவில் ஏன் பினராயி விஜயன் தொடர்ந்து வராரு, அதே போல் மேற்கு வங்கத்தில் ஏன் மம்தா பானர்ஜி வராங்கன்னா, இங்கெல்லாம் ஊடுருவிய ஓட்டுகள் ஜாஸ்தி. அதாவது பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், மியான்மர் இந்த போன்ற பகுதிகளிலிருந்து ஊடுருவிய ஓட்டுகள் இங்கே ஜாஸ்தி. கிட்டத்தட்ட 65 லட்சம் ஓட்டு உங்களுக்கு மேற்கு வங்கத்தில் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் நிறைய சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட ஓட்டு இருக்குது. இவங்கெல்லாம் ஓட்டர் ஐடி கொடுத்து இவங்க ஓட்டர் ஆக்கிட்டாங்க. யாரா இவங்களெல்லாம் இப்போ அதுக்கு நிறைய புகார்கள் போனதன் காரணமாக அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறாங்க. இப்போ 63 லட்சம் ஓட்டை எடுத்திருக்கிறாங்க. எங்கிருந்து? பீகார்லேருந்து.
பீகார்ல இருந்து.
அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதில் 9 லட்சம் பேர் இறந்தவர்கள், 9 லட்சம் பேர் இறந்தவர்கள், 16 லட்சம் பேர் டபுள் என்ட்ரி, கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர் இங்கே இல்லை, இப்போ வெளியில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. வெளியே போய் செட்டில் ஆகிட்டாங்கன்னா இந்த மாநிலத்தில் இல்லாமல் வெளி மாநிலத்தில் செட்டில் ஆகிட்டாங்க. என்னக்கா அவங்களுக்கு அங்கேயும் ஓட்டு இருக்கும், இங்கேயும் ஓட்டு இருக்கும், இங்கேயும் ஓட்டு இருக்கும். அவங்களுக்கு இங்கே டெலிட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அங்கேயும் ஓட்டு இருக்கும், அங்கே போய் புதுசாக ஓட்டு வாங்கியிருப்பாங்க. அப்போ ஒரு டபுள் என்ட்ரி, இங்கேயும் ஓட்டு இருக்கும். அப்போ அங்கே அவங்களுக்கு ஓட்டு இருக்கும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடுது. அப்போ டெலிட் ஆனதான் மொத்தம் 65 ஓட்டு. அதை வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இதுக்கு அங்கேயே எதிர்ப்பு தெரிவிக்கல யாரு? அங்கே இருக்கக்கூடிய தேஜஸ்வியாக இருக்கட்டும், யாருமே அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கலையா இதை பற்றி? அப்போ நீங்கள் மட்டும் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? சரி, நான் இங்கே கேட்குறேன், தமிழ்நாட்டில் கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பாகிஸ்தான்லேருந்து யார் வேணால் உள்ளே வரலாம், ஆப்கானிஸ்தான்லேருந்து யார் வேணா குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்கிறீங்கல்ல. அப்படி சொல்கிற நீங்கள் பீகார்லேருந்து வரவனுக்கு மட்டும் ஏன் நீங்கள் ஓட்டு உரிமை கொடுக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? பீகார் எங்கே இருக்கான்? ஆப்கானிஸ்தானில் இருக்கானா பீகாரி? இல்லை அமெரிக்காவில் இருக்கானா பீகாரி? இந்தியாவில் இருக்கான். அவன் இந்திய பிரஜை. உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அவனுக்கு இருக்கு. தமிழ்நாட்டு பிரஜைக்கு என்ன உரிமை இருக்கோ அதே பிரஜை பீகாரிக்கு உண்டு. அவன் எங்க வேணாலும் ஓட்டு போடுவான். அவன் தமிழ்நாட்டில் வந்து ஒரு வீட்டில் 10 வருஷம் வாடகை எடுத்துட்டு இல்ல உடனே இருந்துட்டு ஓட்டு உரிமை வாங்கி ஓட்டு போடுற உரிமை அவனுக்கு இருக்கு. அவனை போடக்கூடாது வரக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரு? நீ யாருன்னு கேட்கறேன்.
ஒரு இந்தியன் இந்தியாவுக்குள்ள எங்க வேணாலும் போய் தங்க முடியும், எங்க வேணாலும் வாடகைக்கு இருக்க முடியும், எங்க வேணாலும் சொந்த வீடு வாங்க முடியும், எங்க வேணாலும் அவன் குடும்பத்தை வச்சு நடத்த முடியும், எங்க வேணாலும் தொழில் தொடங்க முடியும். அவனை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கோ அவனை ஓட்டு போடக்கூடாது சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்கற. தமிழ்நாடு என்ன தனி நாடா?
இல்ல.
இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதி, இந்தியாவோட ஒரு மாநிலம், 32 மாநிலத்துக்கு அது ஒரு மாநிலம். அப்ப நீ வந்து பீகாரி வரக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரு? என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா தமிழ்நாடு?
கண்டிப்பா.
தமிழ்நாடு உங்க அப்பா சம்பாதிச்சதா இல்ல உங்க தாத்தா சம்பாதிச்ச சொத்தா? தமிழ்நாடு என்பது இந்தியாவோட பகுதி, இந்தியா ஒரு சுதந்திரம் அடைந்த நாடு, இது ஜனநாயக நாடு, எல்லோருக்கும் எல்லா உரிமையும் உண்டு.
நிச்சயமா.
நீ இவனை வரக்கூடாது ஓட்டு போடக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரு? நீ யாருன்னு கேட்கற. நீ யாரு நீ சொல்றதுக்கு? அவன் எங்க வேணா வருவான், எவன் வேணா வருவான், ஓட்டு போடுவான். உனக்கு வேலைக்கு மட்டும் ஆள் வேணும், ஓட்டு போட ஆள் வேணாமா? வேலை கொடுக்காதுன்னு சொல்லு. இங்க இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை பீகாரிக்கு வேலை கொடுக்காத, உத்தரப்பிரதேசக்காரனுக்கு வேலை கொடுக்காத சொல்லு, ஆந்திராக்காரனுக்கு வேலை கொடுக்காத, வட மாவட்டத்தில் வர யாருக்கும் வேலை கொடுக்காதுன்னு சொல்லு. சொல்ல முடியுமா உன்னால? சொன்னா உன் ஆட்சி இங்க இருக்காது.
கண்டிப்பா.
ஏன்னா இன்னைக்கு முக்காவாசி இந்தியாவில் தமிழ்நாட்டில் முக்காவாசி தொழில் நிறுவனத்தில் இருக்கக்கூடியவங்க வட மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவன் என்ன பண்ணா குடும்பத்தோட இங்க வந்துடுறான். அவனுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கூடாது சொல்றதுக்கு நீ யாரு? அவன் யார்? அவன் தீவிரவாதி அவன்? இல்ல ஊடுருவி வந்தானா? ஊடுருவி வரவனுக்கெல்லாம் நீ ஓட்டு உரிமை கொடுக்கணும்னு சொல்லுவ, அவனுக்கு குடியுரிமை கொடுக்கணும்னு சொல்லுவ. அப்ப நாங்க மட்டும் இழிச்சவாயினா கேட்க மாட்டான் அவன். இந்தியாவில் இருக்கிறவன் எல்லாருக்குமே எங்கு வேணாலும் ஓட்டு போட உரிமை உண்டு. அதை கேட்பதற்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. அதை தடுப்பதற்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. இங்க தமிழக முதல்வர் உட்பட யாருக்குமே அதிகாரம் கிடையாது.